நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள். சுந்தர் என்கின்ற சோம்பேறி ஒருவன் குறுக்கு வழியில் எப்படியாவது பணம் சம்பாதித்து விட வேண்டும் என்ற எண்ணமுடையவன். ஒரு நாள் அவன் ஊருக்கு வந்திருந்த மிகப்பெரிய ஜோதிடர் ஒருவரை சந்தித்து தனது எண்ணத்தை அவரிடம் தெரிவித்தான். அதற்கு அந்த ஜோதிடர், உனக்கு லாட்டரி டிக்கெட்டில் எழுபத்தைந்து லட்சம் பரிசு தொகை அடிக்கப் போகின்றது என்று கூறினார். அதை கேட்ட சுந்தர் ஜோதிடரை பார்த்து, உண்மையாகவா? எப்பொழுது அந்த பரிசு விழும்? எனக்கு பரிசு விழுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஜோதிடரிடம் கேட்டான். அதற்கு அந்த ஜோதிடர், நீ மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனை வழிபட்டு கொண்டிருந்தால் உன்னுடைய பக்தியை பொறுத்தே அந்த பரிசு உனக்கு விழும் என்று கூறிவிட்டு சென்றார். அன்று முதல் அவன் ஒவ்வொரு கோவில்களுக்கும் சென்று வழிபட ஆரம்பித்தான். ஆனாலும் அந்த பரிசு தொகை விழவில்லை. அதில் சோர்வடைந்த அவன் அடுத்து அனைத்து தேவாலயங்களுக்கும் சென்று வழிபட ஆரம்பித்தான். அதிலும் அவனுக்கு பலன் கிடைக்காததால் மசூதிக்கு சென்று வழிபடத் தொடங்கினான். அதிலும் அவனுக்கு பரிசு விழுந்த பாடில்லை. எனவே விரக்தியின் உச்சியில் சென்ற சுந்தர் ஒரு பெரிய மலையில் ஏறி நின்று கொண்டு கடவுளை பார்த்து, எனக்கு இப்பொழுது எழுபத்தைந்து லட்சம் பரிசு தொகை விழவில்லை என்றால் நான் இந்த மலையிலிருந்து குதித்து இறந்து விடுவேன் என்று உரக்க கத்தினான். ஆனாலும் அவனுக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. அதனால் கோபத்தின் உச்சியில் இருந்தவன் மலை உச்சியிலிருந்து குதித்து தன் உயிரை விட்டான். அவன் இறந்தவுடன் அதே கோபத்தோடு விண்ணுலகம் சென்றான். கடவுள் இருக்கும் அறைக்கு முன்பாக அவன் சென்று மிகுந்த சத்தத்தோடு கத்த ஆரம்பித்தான். அந்த நேரத்தில் அறையை விட்டு வெளியில் வந்த கடவுள் அவனை பார்த்து, அமைதியாக இரு, உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டார். அதற்கு சுந்தர், நான் இவ்வளவு முயற்சி எடுத்தும் நீங்கள் ஏன் என்னை ஏமாற்றி விட்டீர்கள்? இதற்கு நீங்கள் கட்டாயம் பதில் சொல்லித்தான் தீர வேண்டும் என்றான். உடனே கடவுள் அவனை பார்த்து, நீ அத்தனை முயற்சிகளும் எடுத்தாய், ஆனால் எழுபத்தைந்து லட்சம் பரிசு தொகைக்கான அந்த லாட்டரி டிக்கெட்டுகளை முதலில் நீ வாங்கினாயா என்று கேட்டார். அதற்கு சுந்தர், ஐயோ, நான் அதை மட்டும் மறந்து விட்டேனே என்று கூறினான். அதற்கு கடவுள், அதை நீ மறந்ததால் தான் இன்று நீ என் முன் வந்து நிற்கின்றாய் என்று கூறியவாறே அவனை கடவுள் தன்னோடு அழைத்துச் சென்றார். இந்த கதையைப் போலத்தான் நீங்களும் எதையாவது ஒன்றை கடவுளிடம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றீர்கள். தன் குழந்தைகள் கேட்பதை கடவுள் எப்பொழுதும் கொடுக்கத்தான் விரும்புகிறார். ஆனால் அதற்கு போதுமான முயற்சியை மட்டும்தான் கடவுள் உங்களிடம் எதிர்பார்க்கின்றார். நீங்கள் அதற்காக எந்த முயற்சியையும் எடுக்காத பொழுது கடவுள் உங்கள் யாருக்கும் எதையும் கொடுப்பதில்லை. ஆதலால் கடவுளிடம் அது வேண்டும், இது வேண்டும் என்று கேட்பவர்கள் முதலில் போதுமான முயற்சியை எடுத்துக்கொண்டு அதன் பின் கடவுளை வழிபட்டால் போதும். நீங்கள் வேண்டியது கட்டாயம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதற்கு நீங்கள் முழுமனதோடு சிந்தித்து செயலாற்றுங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ.